இன்று நாம் கேட்கப் போகும் கதை பக்தியின் ஆற்றலால் இறைவன் அருளை பெற்ற ஒரு சாதாரண மனிதரின் உண்மை சம்பவம். ஒரு சிறிய கிராமத்தில் இளைஞன் வாழ்ந்தான். அவனுடைய வாழ்க்கை கஷ்டம், வறுமை, நம்பிக்கையின்மை நிறைந்தது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் அவனை வேறுபடுத்தியது. அவன் இறைவனை நம்பிக்கையுடன் தினமும் வழிபட்டான். ஒவ்வொரு காலை எழுந்ததும் om namashivaya என்று ஜபித்து ஒரு தீபம் ஏற்றி மனதார இறைவனை அழைத்தான். பல வருடங்கள் அவனது வாழ்க்கையில் மாற்றமே இல்லாமல் போனாலும் அவன் நம்பிக்கையை ஒருபோதும் இழக்கவில்லை. ஒரு நாள் அவன் தியானத்தில் இருந்தபோது ஒரு குரல் கேட்கப்பட்டது. ராமு, உன் நம்பிக்கையால் நான் மகிழ்ந்தேன். நாளை முதல் உன் வாழ்க்கையில் ஒளி வரும். அந்த இரவு ராமு நிம்மதியாக தூங்கினான். மறுநாள் காலை அவன் வீட்டின் வாசலில் ஒரு வேலை வாய்ப்பு வந்தது. அது அவன் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றியது. அவன் கடவுளின் அருளால் செல்வத்தையும் மன அமைதியையும் பெற்றான். அன்பான பார்வையாளர்களே, இந்த கதை நமக்கு சொல்லும் செய்தி: நம்பிக்கை கொண்ட பக்தனுக்கு இறைவன் ஒருபோதும் தாமதிக்க மாட்டான். அருள் தாமதமாக வரலாம், ஆனால் அது நிச்சயம் வரும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பக்தியின் அர்த்தத்தை உணர்ந்து பகிரவும். மேலும் பக்தி கதைகள் மற்றும் மந்திரங்கள் பெற சப்ஸ்கிரைப் செய்யவும். om namashivaya.